நல்லா கணிஞ்ச நாலு பழத்துல ரெண்டு முட்டை பயன்படுத்தி வாயில வச்சதுமே அப்படியே மெல்ட் ஆகி உள்ள போகக்கூடிய ரொம்பவே சுவையான ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம் இது குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு முறை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸியா சிம்பிளா செய்யக்கூடிய வாயில மெல்ட் ஆகக்கூடிய ரொம்ப டேஸ்டான இந்த ரெசிபியை ரொம்ப சீக்கிரமா குயிக்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க அஸ்லாம் வலைக்கும் வெல்கம் டு ஆஸ் தமிழ் நான் உங்க சாய்ரா ஆஷே இது செய்யறதுக்கு நல்ல பழுத்த நாலு வாழைப்பழம் எடுத்து வச்சிருக்கேன் நீங்கள் எந்த ரகம் வாழைப்பழம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நான் இன்னைக்கு தேன்கதளி வாழைப்பழம் எடுத்திருக்கேன் இந்த நாலு வாழைப்பழத்துக்கு ரெண்டு முட்டை சேர்க்க போறோம் இதில் நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை கூட பயன்படுத்திக்கலாம் நான் இன்னைக்கு நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய முட்டை தான் சேர்த்துருக்கேன் முட்டையினுடைய வெள்ளைக்கரு மஞ்சள் கரு ரெண்டுமே சேர்த்துக்கோங்க நாலே பொருளை வச்சுதான் இந்த ரெசிபி நம்ம செய்ய போறோம் இது செய்யறதுக்கு அதிகமாக எந்த பொருளும் தேவைப்படாது இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முட்டையும் வாழைப்பழத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம் இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்டா வரதுக்கு முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் நல்ல பழுத்த வாழைப்பழமாக இருக்கணும் அடுத்து இது கூட ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம் பால் வந்து பசும்பாலோ அல்லது பாக்கெட் பாலோ எதுனாலும் பரவாயில்ல அதே மாதிரி காய்ச்சின பால் காய்ச்சாத பால் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல கூடவே இது கூட முக்கால் கப் அளவுக்கு சக்கரை சேர்த்துக்கலாம் இது சரியான அளவாக இருக்கும் இது கூடவே விருப்பப்பட்டா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம் எசன்ஸ் சேர்க்குற மாதிரி இருந்தா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க நல்லா இருக்கும் நான் இன்னைக்கு வெண்ணிலா எசன் சேர்க்காம தான் செய்கிறேன் இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் பாருங்க இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தா அரைச்சாச்சு அங்கங்கே கெட்டி கெட்டியா இல்லாமல் வாழைப்பழம் நல்லா அரைப்படுற மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க பனானா எக் புட்டிங்க்கு தேவையான மிக்ஸ் ஆயிடுச்சு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும் இப்போ நம்ம சுகர் கேரமலைஸ் பண்ணிக்கலாம் இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சக்கரை சேர்த்துக்கலாம் சக்கரை நல்லா ஹீட் ஆகும் போது இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகி வரும் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க இது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இது நல்லா ஃபுல்லாக எல்லாமே இலகி இந்த மாதிரி நமக்கு கேரமலைஸ் ஆகி வரும் சக்கரை மொத்தமும் கரைஞ்சு இந்த மாதிரி நல்லா கேரமலைஸ் ஆனதுக்கப்புறமா உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து எதில் நம்ம புட்டிங் ரெடி பண்ண போகிறோமோ அதில் சேர்த்துக்கலாம் நம்ம செய்ய போகிற புட்டிங்க்கு மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் அதுக்காக தான் இதை செய்கிறோம் இந்த மாதிரி ஃபுல்லாக டேப் பண்ணி இது எல்லா பக்கமும் நல்லா சுற்றி விட்டுறலாம் ஊற்றின அஞ்சே செகண்டில் இது நல்லா கெட்டியாக செட் ஆகிடும் அடுத்து இதில் நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பனானா எக் மிக்ஸ் இருக்குது இல்லையா அதை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம் இது நம்ம கேக் டீனில் செய்யலாம் அலுமினியம் பாத்திரத்தில் செய்யலாம் சில்வர் பாத்திரத்துலையும் செய்யலாம் அதே மாதிரி சிலிகான் மோல்டு இருக்குல்லையா அதில் கூட செய்யலாம் உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை பயன்படுத்தி செஞ்சுக்கோங்க இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் அடுத்து ஒரு ஸ்டாண்டு உள்ளே வச்சுருக்கேன் அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த மிக்சர் உள்ளே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம் அடுத்து எப்போதும் போல் குக்கரோட மூடிய மூடி இதை நம்ம ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் போல விட்டுக்கலாம் யாராவது கெஸ்ட் வரும்போது அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் கூட ஒரு டெசர்ட் ரெசிபியா ஒரு ஸ்வீட் ரெசிபியா நீங்கள் செஞ்சு வைக்கலாம் இப்போ ஒரு ஆறு விசில் போல் விட்டாச்சு ப்ரெஷர்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு நீங்கள் என்னென்ன ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன் வரக்கூடிய ரெசிபீஸில் கண்டிப்பாக நிறைய ஸ்நாக் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணுறேன் புட்டிங் எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் இதுக்குள்ளே ஒரு ஸ்டிக் விட்டு பார்த்தோன்னா ரொம்ப குழக்குழன்னு இல்லாமல் ஒட்டாமல் வரணும் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம் இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாம் இது நல்லா கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் கவித்தி போட்டோம்னா அவ்வளோ அழகாக கேக் போல் வந்துவிடும் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக செம்மையாக இருக்குல்ல சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி மெல்ட் ஆகி உள்ளே போகக்கூடியதாக இருக்கும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ இதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் புட்டிங் மேலே கத்தி வைக்கிறதும் தெரியல உள்ளே இறங்குறதும் தெரியல அந்தளவுக்கு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஸ்வீட் ரெசிபி பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள் அதே மாதிரி வேற என்ன ரெசிபி அப்லோட் பண்ணணும் அப்படின்றதையும் உங்க கருத்துக்களை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க எல்லா புகழும் இறைவனுக்கே நன்றி